சிஷ்யா, யார் என்பது?
குருவே, பெரிய சாமியார் மாதிரி தெரியுது எனக்கு பார்த்தா.
எங்க அந்த திருவண்ணாமலை இருப்பாங்க பார்த்தியா, அந்த ராமசாமி மாட்டாண்ட ராமன் வந்துடு பஜகோவிந்துடு ஏமிடிலே அது செப்புடி கொடுக்கு.
ராமசாமி.
அவர் அங்க
சாஸ்திரம் பார்க்கலையா, சாஸ்திரம் பார்க்கலையா?
இப்ப சாஸ்திரம் பார்க்கறதுக்கு அவர் அங்க இருக்கிறார்.
வர வாய் பார்த்தா எப்படி இருக்குது? கையில பாரு, சாம்பூரா கட்டியா?
தம்புரா கட்ட.
ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சான் செய்தி.
வயசு
இப்ப வர பார்த்தா அந்த ரேணுகம்மா கோயில் உட்காந்துக்கிறான் ஜாலியா.
ஆமா
ஜெயின் ஜப் ஜெயின் ஜெயின்.
இல்ல, உங்க கருத்தை நான் தப்புன்னு சொல்லல. ஏன்னா இப்ப நான் வந்துக்கிறது அப்படிதானே.
ஆமா, கழுத்துல கையில கட்டை, கழுத்துல கொட்டை,
ஆமா.
கொட்டை கொட்டை கொட்டை.
நெத்தில பட்டை, நான் வந்துக்கிறோம் ஒரு கொட்டை. ஆமா ஆமா ஆமா.
செஞ்சாலும் சரியா செய்வான்.
கரெக்ட் தம்பி இல்ல.
உருவம்னா என்ன?
செய்துல நீ பெரிய ஆளு.
சரி.
அதுக்குதான் நான் யார் என்பது.
இந்த உருவத்துல வந்தீங்களே, நீங்க யாரு, எந்த ஊரு, எங்க இருந்து வந்துக்கிறீங்க, என்ன இந்த கோலம்?
பாண்டுவிற்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்த ஐவரிலே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அப்படி என்ன சொல்லிட்டா?
இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க.
பாண்டுவிற்கும் குந்தி மாத்ரா தேவிக்கும் பிறந்த ஐவரிலே தருமனுக்கும் பீமனுக்கும் இளையவன், நகுல சகாதேவனுக்கு மூத்தவன்
இளையவன்.
மூத்தவன்.
அர்ஜுனன்.
யார் அவன்? முதல்ல சொல்றேன். அப்படியே ஒருத்தனே என் புத்தி.
இப்பயா உனக்கு ஆம்பளைக்கு வரப்பா வந்து?
யாருடா? இல்ல, அந்த ஆணில் அழகன் எவ்வளவு அழகு, பிள்ளையா கிடைச்சது.
ஆமா.
அப்படிப்பட்ட ஆளை நான் பார்க்கலையா?
ஆ.
நான் அவர்கிட்ட பேசலையா?
உண்மைதான்.
நீ என்ன கையில கட்டி எடுத்துட்டு வந்துக்கிற?
இல்ல, உண்மைதான்.
டேய், ஆதமங்கலம் புதுராண்ட முறமை நின்றா
இல்ல, அப்படி கூட இருக்கும். பாக்குற பார்வை தானே எல்லாமே. அதனால சிஷ்யா, ஏன் இந்த உருவத்துல வந்துக்கிறேன்னு கேளு.
எதற்காக இந்த உருவம்?
ஆமா, அதை ஒன்னா நியாயமா சொல்லு.
உருவத்தை மாத்தி ஏன் வந்தீங்க?
இல்லைன்னா உதப்பட்டு சாவான்.
யாரு?
ஏன் மாத்தி மாத்தி திருப்பி போட்டுருவான்.
சிஷ்யா, இந்த பிறந்தது கானகம், வளர்ந்தது அஸ்தினாபுரம்,
கானகம்,
அஸ்தினாபுரம்.
வஞ்சிக்கப்பட்டோம் பாண்டவரால்.
பாண்டவர்.
யாரால?
பாண்டவரா?
ஆ?
கௌரவரா.
ஏ,
துரியோதனாரியா, துரியோதனாரியா.
வஞ்சிக்கப்பட்டோம் தாயாதியால்.
ஆமா.
கொடுத்தான் பாகமாக காட்டை.
காட்டை.
அழித்தோம், பட்டணமாக்கினோம். ராஜர்கள் சூழுகின்ற அஸ்வமேத யாகத்தை என் அண்ணன் தர்மனை கொண்டு செய்தோம். தேச ராஜாக்கள் வந்தார்கள், தேவர்கள் வந்தார்கள், நாரத முனிவரும் வந்தார்.
அங்க.